மேலப்பாளையத்தில் இலவச காது மூக்கு தொண்டை சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் மேலப்பாளையம் வேலவன் இஎன்டி கிளினிக் இணைந்து நடத்திய காது மூக்கு தொண்டை சிறப்பு மருத்துவ முகாம் மேலப்பாளையம் ஹாமிம்புரத்தில் உள்ள மாநகராட்சி தொடக்க பள்ளியில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. மருத்துவ முகாமிற்கு ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே எஸ் ரசூல் மைதீன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இம்முகாமில் இலவச காது மூக்கு தொண்டை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை ஆலோசனை வழங்கப்பட்டது. உயர்தர அதிநவீன காது மெஷின்கள் இருபது சதவீத சலுகை விலையுடன் ஆறு மாதத்திற்கான பேட்டரி மற்றும் இரண்டு வருட வாரண்டியுடன் வழங்கப்பட்டது. ரூபாய் ஐநூறு மதிப்புள்ள செவித்திறன் பரிசோதனை இலவசமாக செய்யப்பட்டது. இலவச பேச்சு மற்றும் குரல் பயிற்சிக்கான ஆலோசனையும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். சிறப்பு மருத்துவ முகாமில் டாக்டர் ஆர் வி எஸ் Velavan சிகிச்சைகளை மேற்கொண்டார்.